இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் எடுப்பதாக கூறி பள்ளி மாணவியை மலைப்பகுதிக்கு அழைத்துச் சென்று இளைஞன் ஒருவர் அவரை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கிய சம்பவமானது கன்னியாகுமரியில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. கடந்த ஜூன் மாதம் 8ஆம் தேதி கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் கோணம்காடு பகுதியில் வசித்து வந்த 12ஆம் வகுப்பு படித்து வந்த சிறுமி ஒருவர் திடீரென மாயமானார். தாயை இழந்த நிலையில் பாட்டியின் கண்காணிப்பில் வளர்ந்து வந்த சிறுமி திடீரென காணாமல் போனது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. உறவினர்களும் குடும்பத்தாரும் பல இடங்களில் தேடியும் மாணவி கிடைக்கவில்லை. இது குறித்து மாணவியின் பாட்டி குளச்சல் காவல் நிலையத்தில் புகாரும் அளித்தார். இது தொடர்பாக போலீசாரும் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில்தான் மணவாளக்குறிச்சி பகுதியில் உள்ள உறவினர் ஒருவரின் வீட்டில் மாணவி தங்கியிருப்பது தெரியவந்தது. அங்கு சென்று மாணவியை மீட்ட போலீசார் அவரிடம் விசாரணை நடத்தினார்கள். விசாரணையில் பல திடுக்கிடும் தகவலை அந்த மாணவி வெளியிட்டார். காட்டுத்துறை பகுதியை சேர்ந்த சிஜின் என்ற 23 வயதான இளைஞருடன் இன்ஸ்டாகிராமில் அறிமுகம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில்தான் இன்ஸ்டாவில் ரீல் செய்யலாம் வா என அருகிலுள்ள பூங்காவிற்கு சிஜின் அந்த மாணவியை அழைத்துள்ளார். மாணவியும் அவரை நம்பி சென்ற நிலையில் அங்குள்ள மலைப்பகுதிக்கு அழைத்துச் சென்று அந்த மாணவியை அவர் பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார். சிறுமியை அங்கே விட்டுவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடியும் விட்டார். தொடர்ந்து எங்கு செல்வது என்று தெரியாமல் தவித்த அந்த மாணவி அவருடைய உறவினர் வீட்டிற்கு சென்றதாக தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தில் சிஜினை போலீசார் கைது செய்ததோடு பாதிக்கப்பட்ட சிறுமியை மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு காப்பகத்திலும் ஒப்படைத்தனர். சிஜின் மீதும் போக்சோ உள்ளிட்ட 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவும் செய்யப்பட்டுள்ளது.